மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு திமுக கண்டன ஆர்ப்பாட்டம். சட்டமேதை அம்பேத்கர் குறித்த சர்ச்சைக்குரிய விவாதத்தில் நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியதற்கு நாடு முழுவதும் எதிர்ப்பலைகள் கிளம்பியுள்ளது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி மத்திய அமைச்சருக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஏன்னா இன்னைக்கு இந்த சட்டத்தை அம்பேத்கர் இயற்றிய சட்ட
மன்றத்திலே அம்பேத்கரை அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் எதையாவது ஒரு சாமி பெயரை சொல்லியிருந்தாலாவது நீங்கள் முன்னேறி இருக்கலாம் என்று சொல்லுகிற அளவுக்கு அமித்ஷா.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய். சமூக
சட்டப்பேரவை உறுப்பினர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகரமன்ற தலைவர்களே, நகர கழக செயலாளர்களை, வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கிளைக்கழக செயலாளர்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்.